கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ தரப்பில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. அதில் கரூர் மேற்கு மாவட்ட தவெக தலைவர் மதியழகன், மாநில பொதுச் செயலாளர் PushyAnand, இணை செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் தவெகவை சேர்ந்த சிலர் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் நெரிசலில் சிக்கியிருந்த நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பத்தினரை நாளை மறுநாள் மாமல்லபுரத்துக்கு வரவழைத்து தவெக தலைவர் விஜய் சந்தித்து ஆறுதல் கூற உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ரிசார்ட்டில் நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பங்களையும் நாற்பத்தி ஒரு அறைகளில் தங்க வைக்கப்படுவார்கள் என்றும், பின்னர் விஜய் ஒவ்வொரு அறைக்கும் சென்று அவர்களை தனித்தனியாக சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு கேரளாவில் பி எம் ஸ்ரீ திட்டத்தை கொண்டுவர சம்மதித்துள்ளது. பி எம் ஸ்ரீ திட்டத்துக்கான மத்திய அரசுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கேரள கல்வித்துறை செயலாளர் கையெழுத்திட்டுள்ளார். இதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சியான காங்கிரஸ் பாஜகவுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறைமுக கூட்டணி வைத்துள்ளது. பி எம் ஸ்ரீ திட்டம் மூலம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது என குற்றம் சாட்டியது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கமலா ஹாரிஸ் கூறியுள்ளார். கமலா ஹாரிஸ் கொடுத்த சமீபத்திய நேர்காணலில், எதிர்காலத்தில் வெள்ளை மாளிகையில் ஒரு பெண் அதிபர் நிச்சயம் இருப்பார். அது நானாக கூட இருக்கலாம். ஒரு பாசிசவாதியாகவும் சர்வாதிகாரியாகவும் டொனால்டு ட்ரம்ப் அரசை வழிநடத்துவார் என்ற எனது கணிப்புகள் உண்மையாகிவிட்டன என்று தெரிவித்தார். இந்தியாவின் எச்சரிக்கையும் மீறி குஜராத் அருகே ராணுவ நடவடிக்கைகளை பாகிஸ்தான் அதிகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையான சர்கிரிக் பகுதிக்கு பிரிட்டனிடம் இருந்து வாங்கிய மூன்று ஏர்கிராப்ட் கப்பல்களை பாகிஸ்தான் கடற்படையில் சேர்த்துள்ளது. இந்த நிகழ்வில் பாகிஸ்தான் கடற்படை தளபதி நவீத் அஷ்ரப் கலந்து கொண்டார். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க இந்தூருக்கு வந்த ஆஸ்திரேலியா வீராங்கனைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரத்திற்கு பி சி சி ஐ செயலாளர் தேவ்ஜித் சைக்கியா வருத்தம் தெரிவித்துள்ளார். ஹர்ஷித் ராணாவை இந்திய அணியின் ஆல்ரவுண்டராக்க அணி நிர்வாகம் முயற்சி மேற்கொண்டு வருகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் இரண்டு போட்டிகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாத நிலையில் சிட்னி போட்டியில் அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட் சாய்த்தார். இந்த நிலையில் இருபது முதல் இருபத்தி ஐந்து ரன்கள் அணிக்கு பங்களிக்க முடியும் என்றால் ஹர்ஷித் ராணாவுக்கு நம்பர் எயிட் சிறந்த இடமாக இருக்கும் என்று ShubmanGill தெரிவித்துள்ளார்.